வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது நம்ம சேனலில் தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்த உண்மை தகவல்களை நம்ம தினமும் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதாவது ஆல் அவுட்டுங்க, ஒவ்வொரு ரூல்ஸாக வந்து பார்த்திங்கன்னா போட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தோன்னா இதை பற்றி வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து விமர்சனம் செஞ்சுருக்கிறாரு. அதை பற்றின ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா பெறுவதற்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதற்கு முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஓ panneer selvam வந்து பார்த்திங்கன்னா கடும் கந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து அவர் விடுத்துள்ள அந்த அறிக்கையில் திமுக ஆட்சிக்கு வந் திமுக வந்து ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி எல்லாமே அளித்திருந்தாங்க. ஸோ அதை மேடைக்கு மேடை பேசி அதை மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு வந்த திமுக அரசு இரண்டு ஆண்டுகள் கழித்து அதனை நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லி அதற்கு பல்வேறு நிபந்தனைகளை விதித்து இப்போ அந்த ஒரு செயல் திட்டத்தை வந்து செ வெளியிட போகிறாங்க. ஸோ அதற்கு வந்து பல்வேறு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. பலரை வந்து பார்த்திங்கன்னா சில காலமும் சிலரை வந்து பார்த்திங்கன்னா பல காலமும் ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி ஆப்ரகாம் ஆப்ரகாம் லிங்கன் அவர்களின் பொன்மொழி வந்து பார்த்திங்கன்னா நினைவுக்கு வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவின் தேர்தல் அறிக்கையில் மக்களின் மக்களின் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டு, அதை தவிர அதற்கான ஒரு நிபந்தனைகள் ஏதும் சொல்லப்படலை. இதனால் குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஒரு சலுகையானது கிடைக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொது தேர்தலில் மக்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். அதன் பின்பு இந்த ஆண்டு வாக்குறுதி நிறைவேற்றப்படுகிறது என்று சொன்னால் கிட்டத்தட்ட இரண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட வேண்டும். ஆனால் இந்த உரிமைத் தொகையினை பெறுவதற்கான வழிமுறைகளை பார்க்கும் பொழுது தகுதியுள்ளவர்களை கண்டுபிடிப்பதே மிகவும் சிரமம் அப்படின்ற மாதிரி ஐயா ஓபிஎஸ் ஐயா வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா.